வணக்கம். தீபாவளி பற்றியது. தீப ஆவளி, தீபங்களின் வரிசை, தீபங்களின் வரிசையே தீபாவளி. இந்த தீபாவளியை அண்மை காலமாக நரகாசுர வதத்தை கொண்டாடும் விதமாகவே நாங்கள் பட்டாசு கொளுத்தி கொண்டாடுகின்ற நிலை ஏற்பட்டுவிட்டது. ஆனால் பட்டாசு கொளுத்தி கொண்டாடுவது சந்தோஷம்தான். நரகாசுர வதம் நினைவில் கொள்ள வேண்டியது. அது எங்களுக்கு கலிக்கு முன்னைய கிருஷ்ணகாலம் என்றபடியாக அதில் இருந்து கொண்டாடப்பட்டு பட்டாசு கொளுத்தி அதை கொண்டாடத் தொடங்கிவிட்டார்கள். பட்டாசு கொளுத்தி கொண்டாடுவது ஒரு தவறும் இல்லை. ஆனால் அதன் முக்கியத்துவம் வந்து கிருஷ்ண காலத்துக்கு முன்னே ராமாயண காலத்தில் கூட தீபாவளி கொண்டாடி இருக்கிறார்கள். ஆனால் தீபாவளி ராமாயண காலத்திலிருந்து மட்டும் ஆரம்பமானதில்லை, அதற்கு முன்னே காலங்களிலிருந்தே தீபாவளி கொண்டாடப்பட்டு வந்தது. இந்த தீபாவளின்ற தாத்பரியத்தை ஜோதிட விளக்கத்தில் கூறணும், சொல்ல வேணுமெண்டா, ஐப்பசி மாதத்தில் தான் வார அமாவாசைக்கு முதல் நாள் தான் தீபாவளி கொண்டாடுகிறோம். அமாவாசை வந்து பொதுவாக முன்னோர்களை கொண்டாடுவது, முன்னோர்களுக்கான நாள். இது அதுக்கு முன்னரான தினம். ஆனால் ஐப்பசி மாதத்தில் சூரியனை வச்சுத்தான் நாங்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடியதாக இருக்குது. ஆன்மகாரகன், பித்ருகாரகன், அது மட்டுமில்லை நவக்கிரகங்களுக்கும் சக்தியை கொடுப்பவன், பூமிக்கு சக்தியை கொடுப்பவன், எங்களுக்கு ஆன்ம சக்திக்கு காரணமானவன் எல்லாமே சூரியன் தான். அந்த சூரியன் ஐப்பசி மாதம் துலா ராசியில் நீச்சமடைகிறது. நீச்சம் என்றால் மிக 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 சூரியனின் பலம் குறைந்த மாதம் துலா மாதத்தில், அதாவது ஐப்பசி, தமிழுக்கு ஐப்பசியில் சூரியன் துலா ராசிக்கு வரும் மாதம். அந்த மாதத்தில் அமாவாசை என்றால் யோசிச்சு பாருங்க. சூரியன் வந்து இப்போ பூமிக்கு சூரிய கதிர்கள் கிடைக்கிற குறைவாக கிடைக்கிற மாதம். ஆனால் சூரியன் அங்கே இருக்கிற இடத்துல நல்ல கதிர்களை வீசிக்கொண்டு தான் இருக்குது. ஆனால் பூமியின் நிலைப்படி பூமிக்கு குறைவு. அது அமாவாசை அன்று சந்திரனின் கதிர்கள் கூட பூமிக்கு குறைந்து விடும். சரியோ? அப்போ சந்திரன் கூடி, சந்திரன் ஒளி கூடி, அப்போ அதாவது சூரியன்லேருந்து சந்திரன் ஒளியை பெற்று பூமிக்கு தரும். அப்போ பௌர்ணமி அண்டாவது சூரிய ஒளி வந்து சந்திரன் மூலமாக எங்களுக்கு கிடைத்து கொண்டிருக்கும். ஆனால் அமாவாசை கிட்டவா அதுவும் இல்லாமல் போகுது. அப்போ அந்த தாக்கம் வந்து கிட்டத்தட்ட கிரகண காலத்து தாக்கத்துக்கு கொஞ்சம் ஈடானது. சரியா? முழுக்க முழுக்க கிரண காலம் இல்லை. ஆனாலும் அதனால தான் அன்றைக்கு நாங்கள் தீபங்களை ஏற்றி வைத்து அதன் மூலம் நம்மை தற்காத்து கொள்கிறோம். தீபங்கள் மூலம் எங்கள் முன்னோர்கள், தேவதைகள், தெய்வங்கள் எல்லாமே எங்களை சுற்றி அந்த தீப ஒளியில், தீபத்தில் தான் எல்லாருமே இருக்கிறது. அப்போ அந்த தீபங்களை நாங்கள் ஏற்றி வைப்பதன் மூலம் நமது வாழ்க்கையை தாக்கும் சூரிய கதிர்கள் குறைவான இதை நாங்கள் ஈடு செய்யும் விதமாகவே தீபாவளியை கொண்டாடி வருகிறோம்.